என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இங்கிலாந்து தேசத்தில் உள்ள ஒரு அழகான ஒரு பொட்டானிக்கல் கார்டனிலிருந்து நான் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த வாரம் முழுவதும் நாம் ஒரு தேவ மனுஷனை குறித்து தியானிக்கப் போகிறோம். எலியா என்பவர் தான் அந்த தேவ மனுஷன். அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை படிக்கும் பொழுது அது நம்மை மிகவும் உற்சாகப்படுத்துகிறது. ஒரு அன்புள்ள தேவன் தன்னை நேசிக்கிற பிள்ளைகளையும் ஊழியர்களையும் எவ்வளவாய் ஆதரிக்கிறார், பராமரிக்கிறார் என்று அந்த வேத வசனங்கள் மூலமாய் நாம் அறிந்து கொள்கிறோம். எலியாவுக்கு வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள். அவர் வைராக்கியமாய் தேவனுக்காய் பிரகாசித்தார். ஆனால் அவருக்கு எதிர்ப்புகள் வந்தது. அந்த எதிர்ப்புகளிலே தேவன் அவரை அழகாய் வழி நடத்துகிறார். அந்த வழி நடத்துதலைத்தான் இந்த வாரம் முழுவதும் நாம் தியானிக்கப் போகிறோம். ஒரு வேத வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள். பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டிரு என்று சொல்லுகிறார். தேவ ஜனங்களெல்லாம் தேவனை விட்டு தூரமாய் போன ஒரு காலத்தில் இந்த மனுஷன் ஊழியம் செய்கிறார். தேவன் சொல்லுகிறார், மிக முக்கியமான ஒரு செய்தியை அரசனுக்கு போய் சொல்லு என்று. அதை சொன்னால் இவனுடைய ஜீவனுக்கே ஆபத்து வரும். ஆனாலும் கூட கீழ்ப்படிந்து போகிறார். ஆனால் அந்த செய்தியை சொல்லி முடித்த பின்பு கர்த்தர் சொல்லுகிறார், நீ போய் கேரீத் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிரு என்று சொல்லுகிறார். இது எதை குறிக்கிறது? எலியா, உன்னை வெளிப்படுத்துவதற்கு ஒரு காலம், உன்னை மறைத்துக் கொள்வதற்கு ஒரு காலம். இந்த மறைத்து கொள்ளுகிற காலத்தில் நீ எந்த ஊழியத்தையும் செய்யாதே, உன்னை மறைத்து கொண்டிரு, நீ ஒளிந்து கொண்டிரு என்று ஆண்டவர் ஆலோசனை சொல்லுகிறார். ஞானியாகிய சாலமோன் கூட ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்று சொல்லுகிறாரே. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவரை வைராக்கியமாய் நேசித்தீர்கள், வைராக்கியமாய் ஆண்டவருக்காய் நின்றீர்கள், வைராக்கியமாய் உழைத்தீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் கடந்து செல்கிற காலம் ஏதோ எதையுமே செய்ய முடியாத ஒரு காலம் போல இருக்கலாம். இது ஆண்டவர் உங்களை ஒளித்து கொள்ள சொல்கிற காலம். இந்த காலத்தில் நீங்கள் உங்களை ஒளித்து கொண்டு கர்த்தரோடு இருக்கிற உறவிலே நீங்கள் உங்களை பலப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்தில் ஜெபம் செய்து வேத வசனங்களை தியானித்து உங்கள் ஆத்துமாவை பரிசோதித்து உங்களுக்குள் இருக்கிற குறைவுகளை எல்லாம் கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து உங்களையே சரிப்படுத்தி கொள்ளுகிற காலம்தான் ஒளித்து கொள்ளுகிற காலம். அன்பு வாலிப மகனே, அன்பு வாலிப மகளே, படித்து முடித்து விட்டேன், எந்த வேலையும் கிடைக்கவில்லை, என் நாட்கள் வீணாகிறது என்று சொல்லுகிறீர்களா?
இது நீங்கள் ஒளித்துக் கொள்ளுகிற காலம். என் அன்பு தம்பதியரே, திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஒரு கர்ப்பத்தின் கனி இன்னும் கிடைக்கவில்லை என்று சொல்லுகிறீர்களா? இது நீங்கள் ஒளித்துக் கொள்ளுகிற காலம். என் அன்பு தகப்பனே, தாயே, உங்களுக்கு வயது முதிர்ந்து விட்டது, நான் இப்பொழுது செயலற்று போயிருக்கிறேன், பிள்ளைகளின் வீட்டிலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறேன், நான் ஆண்டவருக்காக எதையுமே செய்ய முடியவில்லை என்று நினைக்கிறீர்களா? இது நீங்கள் உங்களை ஒளித்து கொண்டு தேவனிடத்தில் பிறருக்காய் ஜெபம் செய்ய வேண்டிய ஒரு காலம். கர்த்தரே இந்த காலத்தை அனுமதித்திருக்கிறார். எலியாவை பார்த்து கேரித் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிரு என்று சொன்னவர் உங்களுக்கும் ஒரு காலகட்டத்தை தேவ பிரசன்னத்துக்குள், தேவ சமூகத்துக்குள் ஒளித்து கொள்ள அனுமதித்திருக்கிறார். இந்த நாட்களை குறித்து முறுமுறுக்காதிருங்கள். நாட்கள் வீணாகிறது என்றும் நினைக்காதிருங்கள். கர்த்தரோடு நடவுங்கள். கர்த்தருடைய வார்த்தையோடு கூட உங்கள் நேரங்களை செலவழியுங்கள். கர்த்தர் சொல்லுகிறவைகளை எழுதி வைத்து விசுவாசித்து அறிக்கை செய்யுங்கள். நாளொன்று வரும், கர்த்தர் உங்களை மீண்டும் கையில் எடுப்பார், பெரிய காரியம் செய்வார். உங்களுக்கு என்று தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார். இது நீங்கள் ஒளித்துக் கொள்ளுகிற காலம். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, தீர்க்கனாகி எலியாவை நீர் கேரீத் ஆற்றண்டையிலே ஒளித்து கொள்ள சொல்லி ஆண்டவரே நீர் கொடுத்த உம்முடைய ஆலோசனையின்படியே அந்த தீர்க்கன் தன்னை ஒளித்து கொண்டாரே. ஆண்டவரே, அந்த ஒளிந்திருந்த நாட்களெல்லாம் நீர் அவரை பராமரித்தீர், போஷித்தீர், ஆதரித்தீர், அன்பு கூர்ந்து நடத்தினீர். அதே போல உங்க பிள்ளைங்க இப்பொழுது தங்களை ஒளித்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் உம்மோடு நடக்கவும், உம்முடைய சத்தத்தை கேட்கவும், வரும் நாட்களில் இவர்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற பெரிய திட்டங்களை அறிந்து கொள்ளவும் ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தேவனுடைய வலதுகரம் கூட இருக்கட்டும். ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்நாட்கள் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை மறைத்துக் கொள்ளுகிற நாட்கள். தேவனுடைய வார்த்தையோடு சஞ்சரியுங்கள். பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.